ஓம் சாந்தி. எட்டு பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு காலை முரளி பாப்தாதா மதுபன். இன்றைய சாக்கார முரளிய முக்கியமான கருத்துக்களை நாம் பார்க்கலாம். பாபா சொல்கிறாங்க, இனிமையான குழந்தைகளே, புத்தியை தூய்மையாக ஆக்க வேண்டும் என்றால் ஒரு தந்தையின் நினைவில் இருங்கள். நினைவின் மூலமாகத்தான் ஆத்மா தூய்மையாக ஆகிக்கொண்டே போகும். பாபா கேள்வி கேட்குறாங்க, தற்சமயம் மனிதர்கள் தங்களது நேரம் மற்றும் பணத்தை எவ்வாறு வீணாக்கி கொண்டிருக்கின்றார்கள்? பதில் சொல்கிறாங்க பாபா, யாராவது சரீரம் விடும் பொழுது அவருக்கு பின்னால் எவ்வளவு பைசாவை செலவு செய்து கொண்டே இருக்கின்றார்கள். சரீரத்தை விட்டு சென்று விட்டார் என்றால் அதற்கு எந்த மதிப்பும் இல்லை. எனவே அதற்கு பின்னால் என்னவெல்லாம் செய்கிறார்களோ அதில் தங்களது நேரம் மற்றும் பணத்தை வீண் செலவு செய்கிறார்கள் அப்படின்றாரு. ஓம் சாந்தி. ஆன்மீக தந்தை வந்து ஆன்மீக குழந்தைகளுக்கு புரிய வைக்கின்றார். இவரும் கூட அவ்வாறே கூறுகிறார் அல்லவா? பிறகு தந்தை என்றாலும் சரி, தாதா என்று கூறினாலும் சரி, தாதா கூட ஆன்மீக தந்தை குழந்தைகளாகிய உங்களுக்கு இறந்த காலம், நிகழ்காலம் மற்றும் எதிர்காலம் பற்றிய இந்த ஞானத்தை கூறுகின்றார் என்பார். உண்மையில் சத்தியுகம் முதற்கொண்டு திரேதா கடைசி வரை என்ன ஆகியது என்பதே முக்கியமான விஷயமாகும். மற்றபடி துவாபர கலியுகத்தில் யார் யார் வந்தார்கள், என்ன நடந்தது, அது பற்றிய சரித்திரம் பூகோளமோ நிறைய உள்ளது. சத்தியுகம் திரேதா பற்றிய எந்த ஒரு சரித்திரமோ பூகோளமோ இல்லை. மற்ற எல்லோருடைய சரித்திரம் பூகோளமும் உள்ளது. மற்றபடி தேவி தேவதைகளை லட்சக்கணக்கான வருஷங்களுக்கு முன்னால் எடுத்து சென்று விட்டார்கள். இது எல்லையில்லாத அறிவீனமாகும். நீங்கள் கூட எல்லையில்லாத அறிவீனத்தில் இருந்தீர்கள். இப்போது கொஞ்சம் புரிந்து கொண்டு இருக்கிறீர்கள். ஒரு சிலரோ இப்பொழுது கூட ஒன்றும் புரியாமல் உள்ளார்கள். நிறைய புரிந்து கொள்ள வேண்டி இருக்கின்றார் பாபா. தந்தை அபிவின் மகிமை பற்றி புரிய வைத்துள்ளார். இது பற்றி சிந்தனை செய்ய வேண்டும். உங்களது புத்தியில் வர வேண்டும். நீங்கள் இங்கு அமர்ந்துள்ளீர்கள். உங்களுடைய நினைவார்த்தமான தில்வாலா கோயில் எப்பொழுது அமைக்கப்பட்டது? ஆயிரத்தி அறுநூற்றி ஐம்பது வருடங்கள் ஆகிறது என்று கூறுகிறார்கள். பின் மீதம் எவ்வளவு ஆண்டுகள் இருந்தன? மூவாயிரத்தி எழுநூற்றி ஐம்பது வருடங்கள் இருந்தன. எனவே அவர்கள் கூட இப்பொழுதைய நினைவார்த்தம் மற்றும் வைகுண்டத்தின் நினைவார்த்தம் அமைத்துள்ளார்கள். கோவில்களை கட்டுவதில் கூட போட்டி இருக்கிறது அல்லவா? ஒருவரை விட ம மற்றவர் நல்லதாக கட்டுவார்கள். இப்பொழுதோ கட்டுவதற்கு பைசாதான் எங்கே இருக்குது? முன்னாடி பைசா நிறைய இருந்தது. அதனால தான் சோம்நாத் கோயில் பாரு கூட அவ்வளோ எவ்வளோ பெரிதாக அமைத்திருந்தாங்க. இப்பொழுது அமைக்க முடியாது அப்படின்றார் பாபா. ஆக்ரா போன்ற இடங்களில் அமைத்து கொண்டு இருக்கின்றார்கள் என்றாலும் கூட அவை எல்லாமே வீணாகும். மனிதர்கள் இருளில் உள்ளார்கள். அவர்கள் அமைத்து முடிப்பதற்குள் விநாசம் கூட வந்துவிடும். இந்த விஷயங்களை யாரும் அறியாமல் உள்ளார்கள். இடிக்கிறார்கள் மற்றும் கட்டிக்கொண்டே இருக்கின்றார்கள். பைசா இலவசமாக வந்து கொண்டே இருக்கின்றது. எல்லாமே வீணாகி கொண்டே இருக்கின்றது. எல்லாமே வீணு அப்படின்றார் பாபா.
யாராவது இறந்தால் எவ்வளவு நேரத்தை வீணடிக்கிறார்கள். நாம் எதுவுமே செய்வதில்லை. ஆத்மாவோ சென்று விட்டது. மற்றபடி தோலினால் என்ன பயன்? பாம்பு தோலை விரித்து விடுகிறது. அதற்கு ஏதாவது மதிப்பு உள்ளதா என்ன? எதுவும் கிடையாது. பக்தி மார்க்கத்தில் தோலுக்கு மதிப்பு அதிகம் உள்ளது. ஜட சித்திரத்துக்கு எவ்வளோ பூஜை செய்கிறாங்க, ஆனால் அவங்க எப்பொழுது வந்தாங்க, எப்படி வாழ்ந்தாங்க அப்படின்னு கேட்டால் ஒன்றும் தெரியாது. இதுக்கு தான் பூத பூஜை என்று கூறப்படுகிறது அப்படின்றார் பாபா. பாபா சொல்கிறாங்க, அபுவின் மகிமையை நல்ல முறையில் நிரூபிக்க வேண்டும். நீங்கள் இங்கே அமர்ந்திருக்கீங்க. இங்கே தான் தந்தை முழு உலகத்தை நரகத்திலிருந்து சொர்க்கமாக ஆக்கி கொண்டிருக்கின்றார். எனவே இதுதான் எல்லாவற்றையும் விட உயர்ந்ததிலும் உயர்ந்த தீர்த்தமாகும். இப்பொழுது அந்தளவு பாவனை கிடையாது. ஒரு சிவனிடம் மட்டும் பாவனை இருக்குது. எங்கு போனாலும் அங்கே சிவன் கோயில் கண்டிப்பாக இருக்கும். அமர்நாத்தில் கூட சிவனுடைய தான் உள்ளது. அங்கு சங்கரன் பார்வதிக்கு கதை கூறினார்னு சொல்கிறாங்க. அங்கோ கதையின் விஷயமே கிடையாது. மனிதர்களுக்கு எதுவுமே புரிவதில்லை. இப்பொழுது உங்களுக்கு அறிவு வந்துள்ளது. இதற்கு முன்பு தெரிந்திருந்ததா என்னன்னு கேட்கிறார் பாபா. இப்பொழுது பாபா அபுவை எவ்வளவு மகிமை செய்கிறார். எல்லா தீர்த்தங்களிலும் இது மகான் தீர்த்தமாகும். பாபா நிறையவே புரிய வைக்கின்றார். ஆனால் நெருங்கிய குழந்தைகளின் புத்தியில் பதிந்தால்தானே. இப்பொழுதோ தேக அபிமானம் நிறைய உள்ளது. ஞானமோ மிகவும் நிறைய வேண்டும். மிகவுமே தூய்மை வரவேண்டியுள்ளது. இப்பொழுதோ ஒருவருக்கு யோகத்தில் இணைவது மிகவும் கடினமாக உள்ளது. யோகத்துடன் கூடவே ஞானமும் வேண்டும். அப்படியின்றி யோகத்தில் மட்டுமே இருப்பது என்பதல்ல. யோகம் பண்ணுறது கூட ஞானம் வேணும். யோகத்தில் ஞானத்தின் அவசியம் வேண்டும். டில்லியில் ஞானம் விஞ்ஞான் பவன் என்று பெயர் வைத்துள்ளார்கள். ஆனால் அதன் பொருள் என்ன என்பதை புரிந்துள்ளார்களா என்ன? ஞானம் விஞ்ஞானம் ஒரு வினாடியுடையதாகும். சாந்திதாமம் சுகதாமம். ஆனால் மனிதரிடத்தில் சிறிதளவும் புத்தி இல்லை. பொருளை புரிந்துள்ளார்களா என்ன அப்படின்றார் பாபா. இந்த சின்மயனந்தர் ஆகிய எவ்வளோ பெரிய பெரிய சன்னியாசிகள்லாம் இருக்காங்க இல்லைங்களா? கதை சொல்கிறாங்க. அவங்களுக்கு எவ்வளோ ஏராளமான சீடர்கள் இருக்கிறாங்க. எல்லாவற்றையும் விட ஜகத்தின் குருவோ ஒரே ஒரு தந்தை ஆவார். தந்தை மற்றும் ஆசிரியரை விட குரு பெரியவராக இருப்பார். ஒரு பெண் எப் ஒரு பொழுதும் இரண்டாவது கணவனை ஏற்க மாட்டாள். அதுபோல் குருவும் இன்னொருவரை ஏற்கக்கூடாது இல்லையா? ஒரு குருவை பிடிச்சோம்னா அவர் வழிப்படி நடக்கணும். சத்குருவோ ஒரே ஒரு எல்லையில்லாத தந்தை, அவர் தான் வந்து எல்லோருக்கும் சத்கதி அளிக்கணும் இல்லையா? அனைவருக்கும் சத்கதி அளிப்பவர் அவரே. ஆனால் இந்த விஷயங்களை நிறைய பேர் முற்றிலும் புரிந்து கொள்வதில்லை. இது ராஜதானி ஸ்தாபனை ஆகி கொண்டிருக்கின்றது. எனவே வரிசைக்கிரமாக இருப்பார்கள் அல்லவா என்று தந்தை கூட புரிய வைத்துள்ளார். ஒரு சிலரோ கொஞ்சம் கூட புரிய முடியாமல் இருக்காங்க. நாடகத்தில் அவங்க பார்ட்டி அப்படி தான் இருக்குது அப்படின்றார் பாபா.
இதுவோ வெள்ளத்திற்கு தெரியும், அந்த வெள்ளம் இருக்கும் பைக்கு தெரியும் என்று கூறப்படுகிறது. வெள்ளம் என்று சிவபாபாவுக்கு கூறப்படுகின்றது. அவர் அனைவருடைய நிலைகள் பற்றி அறிந்துள்ளார். யார் எவ்வாறு படிக்கிறார்கள், எவ்வளவு சேவை செய்கிறார்கள் என்பதை ஒவ்வொருடைய படிப்பின் மூலமாக புரிந்து கொள்ள முடியும். எந்தளவு பாபாவின் சேவையில் வாழ்க்கையை பயனுள்ளதாக ஆக்குகிறார்கள் அப்படின்னு பாபா பார்க்குறாரு. அப்படியின்றி இந்த பிரம்மா வீடு வாசலை விட்டார், எனவே லட்சுமி நாராயணர் ஆகிறார் என்பதல்ல. உழைக்கிறார் இல்லையா, அவர் எல்லாம் அர்ப்பணம் பண்ணாலும் முயற்சின்றது தாதாவும் பிரம்மா பாபாவும் செஞ்சார். இந்த ஞானம் மிகவும் உயர்ந்ததாகும். யாராவது தந்தையின் கட்டளையை மீறுபவராக ஆகிறார்கள் என்றால் ஒரேடியாக கல் ஆகிவிடுகிறார்கள். இது இந்திர சபையாகும் என்பதை பாபா புரிய வைத்திருந்தார். சிவபாபா ஞான மழையை பொழிகின்றார். அவருடைய கட்டளையை மீறினீர்கள் என்றால் கல் புத்தி ஆகிவிட்டார்கள் என்று சாஸ்திரங்களில் எழுதப்பட்டுள்ளது. பக்தியில் நிறைய அந்த மாதிரி சாஸ்திரங்களை எழுதி வச்சுருக்காங்க இல்லைங்களா. மனிதர்களுக்கு புரிய வைப்பதற்காக எவ்வளோ உழைப்பு செய்யப்படுகிறது. இவர் கொஞ்சம் நல்ல புத்திசாலி ஆவார், இவரோ ஒன்றும் புரிந்து கொள்வதில்லை என்று நீங்களும் புரிந்து கொள்ளக்கூடும். குழந்தைகளாகிய உங்களில் யார் எந்தளவு ஞானம் எடுத்துள்ளீர்களோ அதற்கேற்பதான் சேவை செய்து கொண்டிருக்கின்றீர்கள். கீதையின் பகவான் பற்றியதே முக்கியமான விஷயமாகும். சூரிய வம்ச தேவி தேவதையினுடையது ஒரே ஒரு சாஸ்திரமாகும், தனித்தனியானது கிடையாது. பிராமணருடையதும் தனித்தனியானது கிடையாது. இது மிகவும் புரிந்து கொள்ள வேண்டிய விஷயமாகும். இந்த ஞான மார்க்கத்தில் கூட போக போக ஒருவேளை விகாரத்தில் விழுந்து விட்டார்கள் என்றால் ஞானம் திசை மாறிவிட்டது போலாகிவிடும். மிகவும் நல்ல நல்லவர்கள் போய் விகாரியானார்கள், பின் கல்புத்தினர் ஆகிவிட்டார்கள். இதில் மிகவும் அறிவு வேண்டும். தந்தை புரிய வைப்பதை மீண்டும் மந்தன் அசை போட வேண்டும். பசுமாடு மேயும் போது புல்லை நல்லா சாப்பிட்டுடுது. பிறகு ஃப்ரீயாக இருக்கும்போது நம்ம சாப்பிட்ட புல்லை வாங்கி கொண்டு வந்து அரைக்குது இல்லைங்களா. அதே போல் டெய்லி முரளி நாம் கேட்குறோம் ஒன் ஹவர். பிறகு டைம் இருக்கும்பொழுது ஃப்ரீயாக இருக்கும்போது ஞானத்தை சிந்தனை செய்ய வேண்டும், மந்தன் செய்ய வேண்டும். இங்கே உங்களுக்கு மிகவும் சுலபம். மதுபனில் இருக்கும்போது வேறு எந்த நம்ம ஃப்ரீயாக தான் இருக்கணும் போது அங்கே ஞான மந்தன் செய்வது ஈஸி அப்படின்றார் பாபா. எந்த ஒரு சிக்கலான வேலையும் குழப்பமும் கிடையாது. தனிமையின் நிலைமை அமைந்துள்ளது. தந்தையோ பிறகும் குழந்தைகளை முயற்சி செய்வித்து கொண்டே இருக்கின்றார். இந்த பாபாவும் முயற்சி செய்பவர் புருஷார்த்தி ஆவார். புருஷார்த்தம் செய்விப்பவரோ தந்தை ஆவார். இதில் சிந்தனை கடலை கடைய ஞானம் வேண்டி உள்ளது. இங்கோ தந்தை குழந்தைகளுடன் கூட அமர்ந்துள்ளார். யார் முழுமையாக ஒத்துழைப்பு, அதாவது விரல் கொடுக்கிறார்களோ அவர்களைத்தான் சர்வீசபிள் என்று கூறுவார்கள். மற்றபடி மூச்சு திணறுபவர்களை முடியாதவர்கள், அவங்க தீமை ஏற்படுத்துகிறாங்க, இன்னுமே டிஸ்சர்வீஸ் செய்கிறாங்க, தடைகள் ஏற்படுத்துகிறாங்க அப்படின்றார் பாபா.
மகாராஜா மகாராணி ஆகிறார்கள் என்றால் அவர்களுக்கு தாசன் தாசி கூட வேண்டும் என்பதை அறிந்துள்ளீர்கள். அவர்களும் இங்கு இருப்பவர்கள் தான் வருவார்கள். எல்லாமே படிப்பை பொறுத்து தான் இருக்குது. இந்த சரீரத்தை கூட குஷியுடன் விட வேண்டும், துக்கத்துடைய விஷயம் அல்ல அப்படின்றார் பாபா. ஞானம் ஒரு நொடியதாகும். சிவபாபாவிடமிருந்து ஆஸ்தி கிடைக்கிறது என்பது புத்தியில் உள்ளது. சிறிதளவு ஞானம் கேட்டார்கள், சிவபாபாவை நினைவு செய்தார்கள் என்றாலும் கூட வர முடியும். ஏன்னா பிரஜைகளை உருவாக்கணும் இல்லைங்களா? கொஞ்சம் கேட்டால் கூட அவங்க பிரஜையில் வந்துடுவாங்க. நமது ராஜதானி சூரிய வம்சத்தினுடையது மற்றும் சந்திர வம்சத்தினுடையது இங்கு ஸ்தாபனை ஆகி கொண்டிருக்கின்றது. தந்தையினுடையவர் ஆன பிறகு நிந்தனை செய்கிறார்கள் என்றால் மிகுந்த சுமை ஏற்படுகிறது என்றார் பாபா. அனைவருக்கும் சத்கதி அளிக்கும் வள்ளல் சத்கதி தாதா நன்மை செய்பவரோ ஒரே ஒரு தந்தையாவார். மனிதர்கள் அமைதியின் பொருள் கூட புரியாமல் இருக்காங்க. அடயோகம் பண்ணுறாங்க, மூச்சு பயிற்சி பிராணாயாமம் செய்வது அதை வந்து சாந்தி நினைக்கிறாங்க. அதில் மிகுந்த உழைப்பு ஏற்படுகிறது. அதெல்லாம் செஞ்சு செஞ்சு சில பேருடைய மூளை கூட கெட்டு போயிடுது. அதனால் பிராப்தி எதுவுமே கிடையாது. அங்கே வந்து அல்ப காலத்திற்கான சாந்தி தான் கிடைக்குது. அல்ப காலத்திற்கான விஷயத்தை வந்து காக்கை எச்சத்திற்கு சமன்னு சொல்லுவாங்க. அதே போல் அல்ப காலம் கிடைக்கக்கூடிய இந்த சாந்தி கூட காக்கை எச்சத்திற்கு சமம் அப்படின்றார் பாபா. அந்த சாந்தி வந்து குறுகிய காலத்திற்காக இருக்குது. ஆனால் தந்தை வந்து இருபத்தோரு பிரிவுகளுக்கு நமக்கு சுகம் சாந்தி ரெண்டத்தையும் கொடுக்குறாரு இல்லையா? அப்போ எவ்வளோ பெரிய உயர்ந்த பிராப்தி பாருங்கள். பாபா சொல்கிறார், இந்த அபு மலை எல்லாவற்றையும் விட மிக உயர்ந்த தீர்த்தம் என்பது இப்பொழுது உலகிற்கு எப்படி தெரிய வரும்? தில்வாலா போல ஒருவேளை அக்கம் பக்கத்தில் ஏதாவது கோயில் இருந்தால் அதையும் போய் பார்க்க வேண்டும். இந்த கோயிலெலாம் எப்படி அமைச்சிருக்காங்க அப்படின்னு பாருங்கன்றார் பாபா. அவர்களுக்கு ஞானம் அளிக்க வேண்டிய அவசியம் கூட இல்லை. அவர்கள் பின் உங்களுக்கு ஞானம் அளிக்க முற்பட்டு விடுவார்கள். இது செய்ய வேண்டும், அது செய்ய வேண்டும் என்று ஆலோசனைகள் அளிக்கிறார்கள் அல்லவா? இவர்களுக்கு கற்றுத்தருபவர் யார் என்பதையோ அறியாமல் இருக்கிறாங்க. அதனால் நம்ம போய் அவங்களுக்கு சொல்ல ஆரம்பிச்சோன்னா அவங்க பக்தியுடைய விஷயத்தெல்லாம் சொல்ல ஆரம்பிச்சிருவாங்க. அதனால் ஒவ்வொருக்காகவும் புரிய வைப்பதில் உழைப்பு தேவைப்படுது அப்படின்றார் பாபா. அது பற்றி கதை கூட இருக்குது. புலி வருது புலி வருதுன்னு கூறிக்கிட்டே இருந்தார். நீங்களும் கூட என்ன சொல்கிறீங்க, உலக அழிவு வந்து விட்டது போல் சொல்கிறீங்க. பிறகு அவங்க நம்புறதே கிடையாது. ஏன்னா அவங்க என்ன கலியுகம் நாற்பதாயிரம் வருஷம் இருக்குன்னு நினச்சிட்ருக்காங்க. உலக அழிவு எங்கேருந்து வரும்? இந்த பிரம்மகுமாரிகள் இப்படி தான் சொல்லிட்டு இருக்காங்கன்னு சொல்கிறாங்க. ஆனால் பிறகு திடீர்னு என்ன ஆக போகுது, அழிவு வரத்தான் போகுது அப்படின்றார் பாபா. பாபா சொல்கிறாங்க, பாபா கிட்ட எல்லா செய்தியிலும் வருது. ஒரு சிலர் வந்து சொல்கிறாங்க, சிலர் வந்து சொல்கிறது கிடையாது. மிகவும் முதல் தரமாக இருப்பவர்கள் துரோகிகள் ஆகிவிடுறாங்க. மூன்றாவது தரமான துரோகிகள் கூட இருக்காங்க. சிறிது ஞானம் கிடைச்சதோ இல்லையோ, நாங்கள் சிவபாபாவிற்கு இன்னும் பாபா ஆகிட்டோம் அப்படின்லாம் நினைக்கிறாங்க. நமக்கு ஞானம் கொடுக்கக்கூடிய யாருன்ற நினைப்பே இல்லை அப்படின்றார் பாபா. தாரணிசுக்காக பாபா சொல்கிறாங்க, ஃபஸ்ட்டு பாயிண்ட்டு, உலக அரசாட்சி அளிக்கக்கூடிய தந்தை மீது மிக மிக மதிப்பு வைக்க வேண்டும். தந்தையின் சேவையில் தனது வாழ்க்கையை பயனுள்ளதாக ஆக்க வேண்டும். படிப்பின் மீது முழுமையாக கவனம் கொள்ள வேண்டும்.
தந்தையிடமிருந்து கிடைக்கும் ஞானத்தின் மீது ஞான மனனம் செய்ய வேண்டும். ஒரு பொழுதும் தடையாக ஆகக்கூடாது, டிஸ்சர்வீஸ் ஆகக்கூடாது, அகங்காரத்தில் வரக்கூடாது. பாபா வரதானம் கொடுக்குறாங்க. நான்கு பாடங்களிலுமே தந்தையின் இதயத்திற்கு விருப்பமான மதிப்பெண்கள் பெற்றுவிடக்கூடிய இதய சிம்மாசனத்தில் அமருபவர் ஆவீர்களாக. எந்த குழந்தைகள் நான்கு பாடங்களிலுமே நல்ல மதிப்பெண்கள் பெறுகிறார்களோ, ஆரம்பம் முதல் இறுதி வரை நல்ல நம்பரில் தேர்ச்சி பெறுகிறார்களோ அவர்களுக்குத்தான் பாஸ்வித்தானர் என்று கூறப்படுகின்றது. இடையிடையே மதிப்பெண்கள் குறைந்து விட்டது, பிறகு மேக்கப் சரி செய்து கொண்டு விட்டேன், அந்த மாதிரி இருக்கக்கூடாது. எல்லா பாடங்களிலும் தந்தையின் இதயத்திற்கு விருப்பமானவர்களே இதய சிம்மாசனத்தில் அமர்பவர்கள் ஆகிறார்கள். கூட கூடவே பிராமணர்களின் உலகத்தில் அனைவருக்கும் பிரியமானவர்கள், அனைவருக்கும் சகயோகம் ஒத்துழைப்பு அளிப்பவர்கள், அனைவருடைய மதிப்பை பெற்றுபவர்கள்தான் ச இதய சிம்மாசனத்தில் அமர்வர்களாக மற்றும் ராஜ்ய சிம்மாசனத்தில் அமர்பவர்களாக ஆகின்றார்கள். ஸ்லோகன் சொல்கிறாரு, யாருடைய இதயத்தில் நான் தந்தையினுடையவன், தந்தை என்னுடையவர் என்ற இடையறாத கீதம் எப்பொழுதும் இசைத்து கொண்டிருக்கின்றதோ அவர்களே தில் ரூபா என்ற இசைக்கருவி ஆவார்கள். நல்லது. ஓம் சாந்தி, ஓம் சாந்தி, ஓம் சாந்தி. நன்றி பாபா.